இப்படியே பூர்வத்திலே தேவனிடத்திலே நம்பிக்கையாய் இருந்த பரிசுத்த ஸ்திரீகள் தங்களுடைய புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
This is how the wives who lived in understanding way, showing honor to his husband in the earlier days.
தங்களுடைய புருஷருக்கு கீழ்ப்படிந்து தங்களை என்ன செய்தார்கள்? அலங்கரித்தார்கள். அதே போல சபையானது என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மை வசனத்தினாலே அலங்கரிக்க வேண்டும்.
The olden days women, they adorned themselves with obedience and submitting themselves to their husband. Likewise, in today's world, the churches, the bride should submit themselves to the husband, that is the bridegroom Jesus Christ. How? By adorning themselves with the word of God.
சபையானது இன்றைக்கு பாவத்திலே உலக லௌகிகத்திலே இன்றைக்கு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது.
The churches of today are in sin and are entangled in the uh, sins of the world.
சபையானது எப்படி காணப்பட வேண்டும் என்றால், அந்த மாமிசத்துடைய கிரிகை வெளியரங்கமாய் இருக்கிறது. இவைகளுக்கு நீங்கலாகி காணப்பட வேண்டும்.
Churches must be, it is the worldly thing that is external, it should be taken away from the church.
கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து நாம் இப்படியாக வாசிக்கிறோம்.
Galatians chapter five, we read from verse nineteen.
மாமிசத்தின் கிரிகை வெளியரங்கமாய் இருக்கின்றன.
The works of the flesh are evident:
அவை யாவன விபச்சார, வேசித்தன, அசுத்த, காம விகாரம்,
sexual immorality, impurity, sensuality,
விக்கிரக ஆராதனை, பில்லி சூனிய, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதகங்கள்,
idolatry, sorcery, enmity, strife, jealousy, fits of anger, rivalries, dissensions, divisions, envy,
பொறாமைகள், கொலைவெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே.
envy, drunkenness, orgies, and things like this.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே சுதந்தரிப்பதில்லை என்று முன்னவே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன்.
I warn you, as I warned you before, that those who do such things will not inherit the kingdom of God.
அப்ப இதெல்லாம் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டார்கள் என்று முன்னவே நான் சொன்னது போல இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதெல்லாம் நம்ம என்னதான் தான் நம்ம நினைக்கிற, சும்மா ஒரு வசனம் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வசனமா வாசிச்சுட்டு, ஒரு பேப்பர் செய்தியை வாசிச்சுட்டு, இல்ல ஒரு கதை புத்தகத்துல வாசிச்சுட்டு கதை நல்லா இருந்தது நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறோமா? இதை செய்கிறவர்கள் தேவராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது அப்படின்னா, இதைத்தானே இன்றைக்கு சபை முழுக்க முழுக்க, அதாவது மாமிசத்தின் கிரிகை தான் இன்றைக்கு சபைக்குள்ள வெளியரங்கமாய் இருக்கிறது. சபை எப்படி இருக்கிறது? பாழாய் போயிருக்கிறது. அதைத்தான் தேவன் சொன்னாங்க, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு என்று இருக்கிறது, அதை கள்ளர் குகையாய் மாற்றியிருக்கிறீர்கள் என்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரம் ஐந்தாம் தேதியிலே ஆண்டவர் சொன்னாங்க.
Children of God, it is mentioned very clearly, the above sins, those who do such things will not inherit the kingdom of God. What do you think? It's just simple words written in the Bible. You don't examine about this. All these things followed by the people who are sinners will not inherit the kingdom of God. It is written very clearly. But this is what the church is practicing today. The church is fully in this type of sin. That is what God is telling again and again. You have made, you have defiled my church. You have made my church, the house, the place of worship, as the den of robbers. This is what God spoke to me in twenty eighteen, January first week, very clearly.
தேவ பிள்ளையே, இன்றைக்கு சபையானது தேவனுக்கு முன்பாக எப்படி காணப்படுகிறதுனா, மணவாட்டி தன்னுடைய சொந்த புருஷனாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாமல் இன்றைக்கு அந்தி கிறிஸ்துடைய உபதேசத்திலே முழுக்க முழுக்க நிற்கிறார்.
Children of God. Children of God, how the church, that is the bride, is seen to be today without obedience for the word of God, without obedience for Jesus Christ, but fully in the doctrines of Antichrist and obeying that doctrines.
அதைத்தான் ஓசியா நான்காவது அதிகார ஆறாவது வசனத்திலே, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு. இன்றைக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் தன்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக, நான் வாசித்தது போல ரெண்டு பேதுரு ரெண்டிலே வாசித்தது போல இன்றைக்கு எப்படி இருக்கிறார்கள்? கள்ள போதகர்கள் திரளாய் எழும்பி இருக்கிறார்கள். எப்படி என்றால் பாருங்க, ஓசியா நான்காவது அதிகார ஏழாவது வசனத்திலே, அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள், அவர்களுடைய மகிமையை இலச்சையாக மாற பண்ணுவேன்.
Children of God, that is what is mentioned in Hosea chapter four verse six. My people are destroyed by lack of knowledge. They reject the knowledge of God. They don't understand the doctrines of Jesus Christ. For the worldly things, as it is mentioned, we read in second chapter verse two, from verse one, they are false teachers and they are secretly bringing destructive heresies. That is what mentioned here also. And the same thing is mentioned in Hosea chapter four. The more they increase, the more they sin against me. So these false prophets and false teachers are increasingly, are keeping on increasing.
ரெண்டு பேதுரு ரெண்டு ரெண்டு இப்படியாய் சொல்லுகிற அவருடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள்.
And Second Peter chapter two verse two says, and many will follow their sensuality.
சத்திய மார்க்க இவர்கள் நிமித்தமாக என்ன செய்யும்? தூஷிக்கப்படுகிறது.
Because of them, the way of truth will be blasphemed.
இப்படிப்பட்ட ஊழியர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளினாலே ஜனங்களை என்ன செய்கிறார்கள்? தனக்கு ஆதாயமாக்கி வஞ்சிக்கிறார்கள்.
How are these false prophets and false teachers? They are greedy and they will exploit the people with their false words.
அவர்களுக்கு மனம் திரும்புவதற்கு என்ன கிடையாது, அதாவது தேவனிடத்துல திரும்பி வருவதற்கு ஆர்வம் இல்ல.
They have no realization or they don't desire to repent towards God.
தேவ பிள்ளையே, இன்றைக்கு சபைகளுக்குள்ளே போதிக்கப்படுகிறது என்ன காரியங்கள் போதிக்கப்படுகிறது என்றால், ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, அவர்கள் உலகத்துக்குரியவர்கள், ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகமும் அவர்களுக்கு செவி கொடுக்கிறது.
Children of God, they are from the world, therefore they speak from the world, and the world will also listen to them.
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை.
We are from God. Whoever knows God, listen to us. Whoever is not from God does not listen to us.
ஏன்னா இன்னைக்கு மாமிசத்தின் கிரியை வெளியரங்கமா இருந்து உலக லௌகிகத்திலே வாழ்ந்து கொண்டு சும்மா நம்ம நம்ம சபைக்கு போறோம் அப்படின்னு சொல்றது. ஆனா சபைக்கு போறதுக்கு உங்களுக்கு சாட்சிக்கும் உங்களுடைய ஜீவியத்துக்கும் ஒரு ஒப்புமையுமே இருக்காது. ஆனா சொல்றது நாங்க சபைக்கு போறோம்.
Children of God, today the works of the flesh are very evident to the people of the, uh, to the believers of the church. You say we go to the church, but there is no evidence and there is no testimony that you belong to a church or you are a believer of a church.
தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு என்ன செய்ய மாட்டான், செவி கொடுக்க மாட்டான். அந்த சத்திய வசனத்துக்கு, கிறிஸ்துவுடைய உபதேசத்துக்கு அவன் செவி கொடுக்க மாட்டான். ஏன்னா கிறிஸ்துவுடைய உபதேசம் எப்படி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கடுமையான உபதேசம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுகிறான்னா சீஷர்களே சொல்லுகிறாங்க.
Children of God, those who are from God, they will listen to us. But those who are not from God, they will not listen to us. The doctrines of Jesus Christ is a little bit hard. Who is telling this? Even the disciples are telling this.
இதைத்தான் யோவான் ஆறாவது அதிகார அறுபதாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள்.
Children of God, this is what is mentioned in John chapter six verse sixty. When many of his disciples heard it, they said, this is a hard saying, who can listen to it?
ஆமா, சீஷர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்கள் என்று இயேசு தமக்குள் அறிந்து அவர்களை நோக்கி, இது உங்களுக்கு இடரலா இருக்கிறதோ என்று என்ன செய்தாங்க, கேட்டாங்க.
But Jesus, knowing in himself that the disciples were grumbling about this, he said to them, do you take offense at this?
ஏன் அப்படின்னா சத்தியத்தை சொல்லும் போது ஜனங்களாலே சத்தியத்தை கை கொண்டு நடந்து வர முடியல.
Because, why? Because when we speak the truth, people are not able to follow and accept the truth.
இன்றைக்கு சபையானது எப்படி இருக்கிறதுனா மாமிசத்தின் கிரியை வெளியரங்கமா இன்றைக்கு காணப்படுகிறது.
In the churches of today, the works of the flesh are very evident.
சபை இன்றைக்கு முழு உலகத்திலே பாவத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது.
The churches are seen to be sleeping in the worldly sin today.
மணவாட்டிக்கு எச்சரிப்பின் சத்தம் கொடுக்கிறத கேட்டாலோ இப்ப என்ன அப்படின்னா இதை கேட்கிறான், கேட்போம். ஆனா கேட்டுட்டு மனம் திரும்பி ஆமா இதுதானே வசனம், இதுதானே உண்மை, இதுதானே சத்தியம் அப்படின்னு சொல்லி நம்மளால ஏற்று நடக்க முடியாது. இதெல்லாம் யாருங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், அதே பாவ வாழ்க்கையில வாழ்வோம். நம்ம வந்து நியாயம் தீர்க்க போறது இல்ல, நீங்க எனக்கு நியாயம் தீர்க்க போறது இல்ல, இல்ல நான் உங்களுக்கு நியாயம் தீர்க்க போறது இல்ல, அவருடைய வசனம் தான் நியாயம் தீர்க்க போகுது. நம்முடைய நீதியெல்லாம் எப்படின்னா ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி நாலுல சொல்லப்பட்டது போல நம்முடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்த. சரியா? நம்மளே நம்ம மனசை தேத்திக்கிறலாமே ஒழிய நம்ம பரலோக ராஜ்யம் போனோம்னா சத்திய வசனத்தின்படி வாழ்ந்தா தான் போவாங்க. அதாவது இந்த பகுதியில இதை தேடி கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று மத்தேயு ஏழாவது அதிகாரத்துல நம்ம என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம்.
Children of God, the bride is listening to the warning message now. Children, you all are listening in front of me, you are listening to this word. This is the truth, you know very well. You are listening clearly, but you will listen and you will not follow. Why? You will ask, who will follow all this? It is not for us. And you will always follow the same sin. The judgment is not by me. The judgment is not by you or any other people. The judgment will be by the word of God. You know how we think. Isaiah chapter sixty-four says very clearly, our righteousness are all dirty torn clothes. But only those who follow the word of God and follow his righteousness will reach the kingdom of God, not the ones who do not follow the word of God and repent.